வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். ஆங்கில புத்தாண்டு எதிரொலி, புதுவையில் குவியும் சுற்றுலா பயணிகள். பெண் மருத்துவரிடம் 27 லட்சம் ரூபாய் மோசடி, 3 பேர் கைது. இருசக்கர வாகனம் திருடிய 3 பேர் கைது, 4 வாகனங்கள் பறிமுதல். சீரமைக்காத நீரூற்று மின் விளக்குகளால் அலங்கரிப்பு, வீடியோ வைரலானதால் சீரமைப்பு. இனி விரிவான செய்திகள். புத்தாண்டை கொண்டாடுவதற்காக வெளி மாநிலங்களை சேர்ந்த ஏராளமான சுற்றுலா பயணிகள் புதுவையை நோக்கி படையெடுத்துள்ளனர். புத்தாண்டிற்கு இன்னும் 3 நாட்களே உள்ள நிலையில் புதுச்சேரியில் சுற்றுலா பயணிகள் குவிந்த வண்ணம் உள்ளனர். இதனால் புதுச்சேரி கடற்கரை, நோனாங்குப்பம் படகு குழாம், மணக்குள விநாயகர் கோவில், அரவிந்தர் ஆசிரமம், ஆரோவில், வீராம்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு சுற்றுலா தலங்களில் பொதுமக்கள் குவிந்துள்ளனர். மேலும் டிசம்பர் 31ஆம் தேதி மாலை முதல் 1ஆம் தேதி நள்ளிரவு வரை புத்தாண்டு கொண்டாட்டம் நடைபெறுவதால் சுற்றுலாத்துறை சார்பில் கடற்கரை சாலையில் நகரப் பகுதிகளில் போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்பட்டு கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இதனிடையே புத்தாண்டு பாதுகாப்பை அதிகரிக்கவும் குற்றச்சம்பவங்களில் ஈடுபடுவோரை அடையாளம் காணும் வகையிலும் புதுச்சேரி காவல்துறை சார்பில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. புத்தாண்டு பாதுகாப்பு, போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தும் பணிகளில் சுமார் 400க்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். வரும் 6ஆம் தேதி புதுச்சேரியில் அனைத்து தங்கும் விடுதிகள், ஹோட்டல்கள் நிரம்பிவிட்டது. இந்நிலையில் புதுச்சேரிக்கு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளதால் நகரப்பகுதி மற்றும் சுற்றுலா தலங்களில் மக்கள் குவிந்த வண்ணம் உள்ளனர். இதனால் நகரின் பல்வேறு இடங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. பெண் மருத்துவரிடம் 27 லட்சம் ரூபாய் மோசடி செய்த வடநாட்டு வாலிபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். புதுவை முருங்கம்பாக்கத்தை சேர்ந்த மருத்துவரான அழகம்மை என்பவர் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் மருத்துவராக பணியாற்றி வருகிறார். இவரிடம் கடந்த ஜூலை மாதம் மும்பை போலீஸ் அதிகாரி பேசுவதாக கூறி ஆன்லைன் மோசடி கும்பல் போன் செய்துள்ளனர். அப்போது அவர்கள் அழகம்மையின் பெயரை பயன்படுத்தி வெளிநாடுகளுக்கு போதைப்பொருள் கடத்துவதாக கூறி 27 லட்சம் ரூபாயை பறித்துள்ளனர். இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. மருத்துவர் அழகம்மை வங்கிக் கணக்கில் இருந்து பண பரிமாற்றம் செய்யப்பட்ட வங்கிக் கணக்கு யாருடையது என்று போலீசார் ஆய்வு செய்தபோது அந்த வங்கிக் கணக்கில் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களுக்கு கோடிக்கணக்கில் பண பரிமாற்றம் நடந்திருப்பது தெரிய வந்தது. தொடர்ந்து அந்த வங்கிக் கணக்கு முடக்கப்பட்டது. ஆய்வாளர் தியாகராஜன், கீர்த்தி ஆகியோர் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு தீவிர விசாரணை நடைபெற்றது. அப்போது அந்த மோசடி கும்பல் சமூக வலைதளங்களை பயன்படுத்தி தங்களை போலீஸ் அதிகாரி, தகவல் தொடர்புத்துறை அலுவலக அதிகாரி உள்ளிட்ட பல்வேறு பொய்களை கூறி அப்பாவி மக்களிடம் மிரட்டி கோடிக்கணக்கில் பணம் பறித்து மோசடியில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இந்த வழக்கில் தொடர்புடைய மேற்கு வங்காளத்தை சேர்ந்த சஞ்சீப் தீப், ராகேஷ் கோஷ், அமீர் சர்தார் ஆகியோரை புதுவை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். வங்கி கணக்கில் 66 கோடியே 11 லட்சத்திற்கு பணப்பரிமாற்றம் நடந்தது தெரிய வந்ததா. இதனையடுத்து அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர். இந்த வழக்கில் தலைமறைவாக உள்ள மற்ற 3 பேரை போலீசார் தேடி வருகின்றனர். புதுவையில் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்ட 3 பேரை போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்து வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. புதுவை முதலியார்பேட்டை ஆய்வாளர் கண்ணன் தலைமையிலான போலீசார் நேற்று முன்தினம் நள்ளிரவு வேல்ராம்பட்டு ஏரிக்கரையில் தீவிர ரோந்து மற்றும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியே நம்பர் பிளேட் இல்லாமல் இருசக்கர வாகனத்தில் வந்த 3 பேரை பிடித்து விசாரணை நடத்தினர். அப்போது அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தனர். இதனையடுத்து அவர்களை காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை நடத்தியதில் அவர்கள் வில்லியனூர் வி தட்டாஞ்சாவடியை சேர்ந்த மோகன் பிரசாத், கோபாலன் கடை சேஷகிரி, we Manaveli Neelamanikandan என்பது தெரிய வந்தது. அவர்கள் ஓட்டி வந்தது திருட்டு இருசக்கர வாகனம் என்பதும் தெரிய வந்தது. மேலும் அவர்கள் பல்வேறு இடங்களில் இருசக்கர வாகனங்களை திருடியதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து 3 பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து 3 இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்தனர். சீரமைக்கப்படாத நீரூற்றை மின் விளக்குகளால் அலங்காரம் செய்த அதிகாரிகள் குறித்து வீடியோ வெளியிட்டதன் பிறகு அந்த நீரூற்று சீரமைக்கப்பட்டது. 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு புதுச்சேரி தயாராகி வருகிறதா. இதற்கு புதுச்சேரி சட்டசபை, கவர்னர் மாளிகை, அரசியல் தலைவர் சிலை, அரசு கட்டிடங்கள் மற்றும் நீரூற்றுகளில் சீரியல் விளக்குகள் அலங்கரிக்கப்பட்டு வருகிறதா. புதுச்சேரி சோனாம்பாளையம் சந்திப்பில் உள்ள நீரூற்றிலும் சீரியல் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளதா. இந்நிலையில் பல மாதங்களாக சோனாம்பாளையம் நீரூற்று செயல்படாமல் காட்சி பொருளாக கிடக்கிறதா. தற்போது புத்தாண்டின் பண்டிகையொட்டி சீரியல் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு இருப்பதை அப்பகுதி பொதுமக்கள் கண்டனர். தொடர்ந்து சிலர் நீரூற்று அருகே சென்று பார்த்தபோது நீரூற்று சீரமைக்கப்படாமலும் குப்பைகளை வெளியில் அகற்றப்படாமலும் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். மேலும் நீரூற்றில் தண்ணீர் அகற்றப்படாமல் பல நாட்கள் கிடப்பதால் அதில் கொசுக்கள் உருவாக்கி வருவதாக சமூக ஆர்வலர் ஒருவர் வீடியோ எடுத்து இணையதளத்தில் பதிவிட்டார். இந்த வீடியோ வைரலானது. இதனை அடுத்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உடனடியாக நீரூற்றில் அமைக்கப்பட்ட சீரியல் விளக்குகளை அகற்றி சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டனர். புத்தாண்டையொட்டி புதுவையில் புதிய வகை மதுபானங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. புதுச்சேரியில் புத்தாண்டை கொண்டாட ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிய தொடங்கியுள்ளனர். பிரெஞ்சு ஆட்சி காலத்திலிருந்தே மது வகைகளுக்கு புகழ்பெற்ற பகுதியான புதுச்சேரி உள்ளது. விலை குறைவு, விதவிதமான மது வகைகள், வெளிநாட்டு மதுபானங்கள் ஆகியவைதான் மதுப்பிரியர்களை புதுச்சேரி நோக்கி இழுக்கிறதா. சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட மது வகைகளும் 50க்கும் மேற்பட்ட பீர் வகைகளும் புதுச்சேரியில் விற்பனையாகிறதா. சாதாரண மதுபாரில் இருந்து பல வசதிகளுடன் கூடிய நட்சத்திர பார்களும் ரெஸ்டோ பார்களும் இங்கு உள்ளது. இந்நிலையில் 2025 புதிய புத்தாண்டை வரவேற்க மதுபான கடைகள் புதுப்பொலிவு பெறுகின்றன.
புதுச்சேரி கலால்துறை புத்தாண்டு நள்ளிரவில் நள்ளிரவு 1 மணி வரை பார்களில் மது விநியோகம் செய்ய அனுமதி வழங்கியுள்ளது. பார்கள் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. புத்தாண்டு நள்ளிரவில் மது பார்களில் டிஜே இசை நிகழ்ச்சிகளும் கலை நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வெளி மாநிலங்களில் இருந்து 40க்கும் மேற்பட்ட மது வகைகள் புதுச்சேரியில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. ஆபரேஷன் திரிசூலின் ஒரு பகுதியாக ரவுடிகள் வீடுகளில் போலீசார் அதிரடியாக சோதனை நடத்தினர். புதுச்சேரியில் ஆபரேஷன் திரிசூல் என்ற பெயரில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் தலைமையில் புதுச்சேரி வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு ஆகிய 4 பகுதிகளிலும் அந்தந்த சரக கண்காணிப்பாளர்களுடன் போலீசார் இன்று அதிகாலை முதல் ரவுடிகள் வசிக்கும் பகுதிகளில் அதிரடியாக சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது ஊருக்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டிருந்த ரவுடி மற்றும் பிடிவாரண்ட் பிடிக்கப்பட்ட ரவுடி யாரேனும் வீட்டில் தங்கி உள்ளனரா, கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் ஏதேனும் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதா, வீட்டில் வெடிகுண்டு, வீச்சரிவாள் போன்ற பயங்கர ஆயுதங்கள் ஏதேனும் உள்ளதா என்பது குறித்து சோதனை நடத்தப்பட்டது. அது மட்டுமன்றி புதுச்சேரி முழுவதும் கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் விற்பனை அதிகரித்துள்ள நிலையில் சிறப்பு அதிரடிப்படை மற்றும் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரும் இந்த சோதனையில் ஈடுபட்டனர். இதில் சில ரவுடிகளை பிடித்து போலீசார் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். தங்களது உள்கட்சி பிரச்சினை குறித்து யாரும் விவாதிக்க வேண்டாம் என்று அன்புமணி கேட்டுக்கொண்டுள்ளார். தைலாபுரம் தோட்டத்தில் மருத்துவர் ஐயாவிடம் கட்சியின் வளர்ச்சி பற்றி, வருகின்ற சட்டமன்ற தேர்தல் குறித்த சித்திரை முழுநிலவு மாநாடு குறித்த போராட்டங்கள் பற்றி, விவசாய மாநாடு பற்றி, அடுத்த கட்டம் என்னென்ன போராட்டங்கள் என்பது குறித்து இன்று விரிவாக விவாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பேசிய அன்புமணி ராமதாஸ், வரும் ஆண்டு தங்களுக்கு முக்கியமான ஆண்டு என்றும் விரோத ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றியதாகவும் கூறினார். அதற்கேற்ப நடவடிக்கைகள் எல்லாம் எப்படி எடுக்க வேண்டும் என்று, ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்றும் விவாதிக்கப்பட்டதாக கூறினார். தங்களது கட்சி ஒரு ஜனநாயக கட்சி என்றும் காரசார விவாதம் நடைபெறும், உட்கட்சி பிரச்சினை குறித்து யாரும் பேச வேண்டாம் என்றும் தாங்களே பேசிக்கொள்வோம் என்றும் தெரிவித்து இந்த சந்திப்பை முடித்துக் கொண்டார். புதுச்சேரி ஆரோவில்லில் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆரோவில்லில் பாரத் நிவாசில் சங்கீத சலங்கை நாட்டியாலயா பள்ளி மாணவர்களின் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் கலந்து கொண்டார். மார்கழி திருவிழாவின் ஒரு பகுதியாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆண்டாளின் திருப்பாவைக்கு மரியாதை செலுத்துவதன் மூலம் தொடங்கியது. இதை ஏராளமானோர் கண்டு ரசித்தனர்.
அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அவருக்கு இந்த ஆண்டு வாழ்த்துக்கள். நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம்.
புதுவையில் நடைபெற்ற கோலப் போட்டியில் பெண் போலீசார் கலந்து கொண்டு கோலமிட்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். ஆண்டுதோறும் மார்கழி மாதத்தில் பெண்களின் கோலம் போடும் திறமையை ஊக்குவிக்க தினமலர் நாளிதழ் மெகா கோலப் போட்டியினை நடத்தி வருகிறது. அதன்படி இந்த ஆண்டிற்கான கோலப் போட்டி புதுச்சேரி கடற்கரையில் நடைபெற்றது. கோலப் போட்டியில் புதுச்சேரி இணைய வழி காவல்துறை சார்பாக பெண் காவலர்கள் கலந்து கொண்டு கோலமிட்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மேலும் கோலப் போட்டியை காண வந்த பொதுமக்களுக்கு எச்சரிக்கை அடங்கிய நோட்டீஸும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் இணையவழி காவல் நிலையத்திலிருந்து பெண் காவலர்கள் சூர்யா, அபிநயா, கமலி, பூவிதா மற்றும் காவலர்கள் கார்த்திக், ராஜா, வினோத் ஆகியோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். திட்டம் மற்றும் ஆராய்ச்சி துறையில் ஆய்வாளர் பதவிக்கான எழுத்துத் தேர்வு இன்று நடைபெற்றது. புதுச்சேரி திட்டம் மற்றும் ஆராய்ச்சி துறையில் ஆய்வாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கான எழுத்துத் தேர்வு இன்று நடைபெற்றது. புதுச்சேரி பெத்திச்செமினார் பள்ளி, உப்பளம் அமலோற்பவம் மேல்நிலைப் பள்ளி, இமாக்குலேட் பள்ளி, திருவள்ளுவர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி, வள்ளலார் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி என 10 மையங்களில் காலை 10 மணி முதல் 12 மணி வரை இந்த தேர்வு நடைபெற்றதா. இந்த தேர்விற்கு 3819 பேர் விண்ணப்பித்திருந்தனர். இவர்களில் 1595 பேர் மட்டுமே கலந்து கொண்டு தேர்வு எழுதினர். 2224 பேர் தேர்வில் கலந்து கொள்ளவில்லை. இதனால் பல தேர்வறைகள் வெறிச்சோடி காணப்பட்டது. தேர்வு கட்டுப்பாட்டு அதிகாரி பங்கஜ்குமார் ஜா, பொது பார்வையாளராக IAS அதிகாரி அங்கித் குமார், உதவி தேர்வு கட்டுப்பாட்டு அதிகாரிகள் ஜெய்சங்கர், கண்ணன் ஆகியோர் தேர்வு மையங்களுக்கு சென்று ஆய்வு மேற்கொண்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 7135 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 57,080 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 970 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். ஆங்கில புத்தாண்டு எதிரொலி, புதுவையில் குவியும் சுற்றுலா பயணிகள். பெண் மருத்துவரிடம் 27 லட்சம் ரூபாய் மோசடி, 3 பேர் கைது. இருசக்கர வாகனம் திருடிய 3 பேர் கைது, 4 வாகனங்கள் பறிமுதல். சீரமைக்காத நீரூற்று மின் விளக்குகளால் அலங்கரிப்பு, வீடியோ வைரலானதால் சீரமைப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.